ரயில் பயணத்தை விரும்பும் நண்பர்களே, இன்னைக்கு ஆறு சிறப்பு ரயில்கள் ரத்து பற்றிய அறிவிப்புகளையும், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் பக்தர்களுக்கு தென்னக ரயில்வே அறிவித்துள்ள மகிழ்ச்சியான செய்தியையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரயில் பயணங்கள் பற்றிய அப்டேட் உடனுக்குடனே வரப்போகுது. அதனால் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்க மறந்துடாதீங்க. வாங்க, இப்போது தென்னக ரயில்வே அறிவித்துள்ள அந்த அறிவிப்புகளை பார்ப்போம். ஆறு சிறப்பு ரயில்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு காரணம் ரயில்வே வாரியம் தெரிவிக்கவில்லை. தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சிறப்பு ரயில் வண்டி எண் 06103. இந்த ரயில் வருகின்ற 26ஆம் தேதி, 28ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் வண்டி எண் 06104 ராமநாதபுரத்திலிருந்து தாம்பரம் வரும் சிறப்பு ரயிலும் அதே தேதியில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதாவது 26ஆம் தேதியும் 28ஆம் தேதியும். வண்டி எண் 06190 திருச்சியிலிருந்து தாம்பரம் செல்லும் சிறப்பு ரயில் வருகின்ற 27, 28, 29, 31 ஆகிய 4 நாட்கள் இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி மறுமார்க்கமாக தாம்பரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி செல்லும் வண்டி எண் 06191 வண்டியானது அதே 27, 28, 29, 31 ஆகிய தேதிகளில் முற்றுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மங்களூரிலிருந்து கொச்சுவேலி செல்லும் சிறப்பு ரயில் வண்டி எண் 06041 வருகிற 26 மற்றும் 28/12/2024 ஆகிய இரு நாட்கள் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போல் மறுமார்க்கத்தில் கொச்சுவேலியிலிருந்து மங்களூர் ஜங்ஷன் செல்லும் வண்டி எண் 06042 27 மற்றும் 28 ஆகிய இரு நாட்கள் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது.
melmaruvathur Adiparasakthi கோவில் செல்லும் பக்தர்களுக்கு வசதியாக வருகின்ற 19/12/24 முதல் 11/2/2025 வரை, அதாவது 19ஆம் தேதி டிசம்பர் மாதத்திலிருந்து 11ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வரை வண்டி எண் 12636 மதுரை எழும்பூர் vaigai express 2 நிமிடம் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் என்ற அறிவிப்பை தென்னக ரயில்வே வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ அவ்வளவுதான். அடுத்து வரும் வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.